பந்தலூர் அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு அம்பேத்கார் மக்கள் இயக்கம் சார்பில் அம்பேத்கார் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பந்தலூர் அருகே மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் அம்பேத்கார் மக்கள் இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமேதை அம்பேத்கார் உருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் பணியாற்றும் கணேசன் என்பவருக்கு அவரின் சிறந்த பணி சேவையை பாராட்டி அம்பேத்கார் மக்கள் இயக்கம் சார்பில் அம்பேத்கர் மக்கள் இயக்க நகரச் செயலாளர் இந்திரஜித் தலைமையில் மாவட்ட செயலாளர் முருகவேல் முன்னிலையில் கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் சிறந்த தூய்மை பணியாளர் விருது வழங்கினார். நிகழ்ச்சியில் அம்பேத்கர் மக்கள் இயக்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பந்தலூர் பஜாரில் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் சார்பில் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த தினத்தினை முன்னிட்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதற்கு நகர செயலாளர் இந்திரஜித் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் முருகவேல், பந்தலூர் வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியம், தொழிற்சங்க தலைவர் மாடசாமி, வியாபார சங்க தலைவர் அஷ்ரப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.